பதிமூன்று வயதில் கடை ஊழியர், பத்தாயிரம் கடன் வாங்கி தொழில் தொடங்கி இன்று இருபத்தி எட்டு ஆயிரம் கோடிக்கு அதிபர். இந்தியாவில் திருமண நிகழ்ச்சி என்றால் பெண்களுக்கு பட்டுப்புடவை, லெகங்கா, ஜொலிக்கும் பாசிமணிகள் நிறைந்த கிராண்ட் கிரவுன் போன்றவையும், ஆண்கள் பட்டு வேஷ்டி, குர்தா, ஷெர்வானி போன்றவற்றையும் விரும்பி அணிவார்கள். பட்டு சேலைகள் எனும்போது மக்கள் தேடி தேடி வாங்குவது காஞ்சிபுரம் பட்டாகத்தான் இருக்கும். அதுபோலவே ஷெர்வானி, லெகங்கா, கிராண்ட் கவுன் போன்ற திருமண நிகழ்ச்சிகளுக்கான ஆடைகளுக்கு பெயர் போன பிராண்டு தான் மன்யவார். இந்திய அளவில் அவ்வளவு ஏன், சர்வதேச அளவிலும் மன்யவார் பிராண்டுக்கு மவுசு அதிகரித்து வருகிறது. இந்திய பாரம்பரிய உடைகளை முதல் தரத்தில் விற்பனை செய்து இந்திய பணக்காரர்களின் ஒருவராக பெயர் பெற்றவர் ரவி மோடி. இந்த ரவி மோடி வேதாந்த் ஃபேஷன்ஸ் கம்பெனி மூலம் மன்யவார், மோஹி, மந்தன், மொபாஸ், டிவாமெவ் போன்ற ஏராளமான பிராண்டுகளை உருவாக்கிய அமோகமான லாபத்தை ஈட்டி வருகிறார். அது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் பங்குச்சந்தையில் தனது நிறுவனத்தையும் பட்டியலிட்டு இந்தியாவின் மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருவராக கடந்த ஆண்டு உருவெடுத்தார். யார் இந்த மோடி? ஜவுளித்துறையில் இவ்வளவு வருமானம் ஈட்டும் இவரது ஆரம்ப வாழ்க்கை எங்கிருந்து தொடங்குகிறது என்பதை பற்றி இங்கு பார்க்கலாம். ரவி மோடி பதிமூன்று வயதிலேயே தனது தந்தையின் ஜவுளி கடையில் சேல்ஸ்மேனாக பணிபுரிந்துள்ளார். அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஆடைகளை பற்றியும் ஜவுளித்துறையை பற்றியும் தெரிந்து கொண்ட ரவி மோடி சில ஆண்டுகளிலேயே கடையின் பொறுப்பை எடுத்துக்கொண்டார். மேலும் தனது பிசினஸை விரிவுபடுத்த எண்ணிய அவர் கொல்கத்தாவில் தனது மகனின் பெயரில் வேதாந்த் ஃபேஷன் என்ற நிறுவனத்தை தொடங்கினார். குறிப்பாக இந்த நிறுவனத்தை தொடங்குவதற்கு வெறும் பத்தாயிரம் ரூபாயை தனது தாயாரிடம் வாங்கி தொழிலை ஆரம்பித்ததாக ரவி மோடி கூறியுள்ளார். இவரது நிறுவனம் இந்திய பாரம்பரிய உடைகளை நேர்த்தியாகவும் சிறந்த தரத்திலும் தயாரித்து சந்தைப்படுத்தியது. விடாமுயற்சி செய்த ரவி மோடி இந்திய ரக ஆடைகளை தயாரித்து நாடு முழுவதும் மார்க்கெட்டிங் செய்தார். அதிலும் இவரது நிறுவனத்தின் மன்யவார் பிராண்ட் அதிவேகமாக மக்கள் மத்தியில் பிரபலமடைந்தது. இதனால் இவரது பிசினஸ் அசூர வளர்ச்சியடைந்தது. இந்த பிராண்டுக்கு மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பு கிடைத்ததை அடுத்து ஏராளமான பிரத்யேக பிராண்ட் ஆடைகளை தயாரிக்க துவங்கினார். இப்போது மான்யவார் பிராண்ட் மிகவும் பிரபலமாக இந்திய திருமண ஆடை பிராண்டாக மாறியுள்ளது. ஆண்களுக்கான குர்தாக்கள், ஷெர்வானிகள், ஜாக்கெட்டுகள், பெண்களுக்கான லெஹங்காக்கள், புடவைகள் மற்றும் நவீன டிசைன்களுடன் கூடிய ஆடைகளுக்கு பிரபலமாக விளங்குகிறது. மேலும் விராட் கோலி, அனுஷ்கா சர்மா, கார்த்திக் ஆரியன், ரன்வீர் சிங், ஆலியா பட் போன்ற செலிபிரிட்டி மூலமாக இந்த பிராண்ட் சர்வதேச அளவில் கவனம் பெற்றது. தற்போது வேதாந்த் ஃபேஷன்ஸ் நிறுவனம் இந்தியாவில் இருநூற்று நாற்பத்தி எட்டு நகரங்களிலும் அறுநூற்றி அறுபத்தி இரண்டு கடைகளிலும் பதினாறு சர்வதேச கடைகளிலும் விரிவடைந்துள்ளது. ஜவுளி தொழிலில் கிடைத்த வெற்றியின் காரணமாக ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்குள் மோடியின் நிகர மதிப்பு இரண்டு புள்ளி ஐந்து பில்லியன் டாலரில் இருந்து மூன்று பில்லியன் டாலராக உயர்ந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டின் ஃபோர்ப்ஸ் உலகின் பில்லியனர்கள் பட்டியலில் ஆயிரத்து இருநூற்று முப்பத்தி எட்டாவது இடத்தை பிடித்தார். அவர் இந்தியாவின் பணக்காரர்களில் அறுபத்து நான்காவது இடத்தில் இருபத்தெட்டாயிரம் கோடி நிகர மதிப்புடன் உள்ளார் என ஃபோர்ப்ஸ் தெரிவித்துள்ளது.
உங்கள் Dinaseval.